சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியோடு வந்துள்ளேன். உன்னுடைய குலதெய்வ கோயிலினுடைய வாசலில் நின்று கொண்டு உனக்கு ஒருவர் செய்வினைகளை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் யார்? உன் குலதெய்வ கோவிலில் அவருக்கு எப்படி தெரிந்தது? இங்கு வந்து அவர் இதை எல்லாம் செய்வதற்கு என்ன காரணம்? இதனால் உனக்கு என்ன ஏற்படும் என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சாயப்பா இந்த செய்தியை கண்டவுடன் உடனடியாக உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அப்பா இது போன்ற ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருப்பவரை நீ வேடிக்கை பார்த்து கொண்டு என்னிடத்தில் வந்து சொல்கிறாய். அவர்களுக்கு அந்த இடத்திலேயே தண்டனைகளை கொடுத்து விட வேண்டாமா என்று நினைக்கலாம். அவர்கள் என்ன நோக்கத்திற்காக வந்திருக்கின்றார்கள் என்பதனை தெரிந்து கொண்ட பிறகு அவர்களுக்கு எப்பேற்பட்ட தண்டனையை நாம் கொடுக்கலாம் என்பதனை நீ சொல்ல வேண்டும். அதன் பிறகு இந்த சாய்பாபாவின் பேச்சை தட்டாமல் அந்த தண்டனையை அவர்களுக்கு கொடுப்பாய். ஏனென்றால் இதை செய்து கொண்டிருப்பவர் உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர், உன்னை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டிருக்கின்ற ஒருவர். அது மட்டுமல்ல, நீயும் இப்பொழுது அவர்களோடு நன்றாகத்தான் பேசிக் கொண்டிருக்கின்றாய். நீயும் இப்பொழுது அவர்களோடு நல்ல உறவில்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உனக்குத்தான் தெரியவில்லை இவர்கள் நமக்கு இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்வார்கள் என்று. செய்வினை என்றால் என்ன? ஒருவர் இன்னொருவருக்கு செய்கின்ற வினை. அப்படியானால் ஏதோ ஒரு வினை உனக்கு நடக்க வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நொடி முதல் என்னவென்று நீ தெரிந்து கொள். அதன் பிறகு நாம் எடுக்க வேண்டிய முடிவுகளை சரியாக எடுத்து விடலாம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தருணங்களிலும் என் கண்களை பார்க்கும் பொழுது உனக்குள் தைரியம் பிறக்க வேண்டும். அப்பா யாரை பற்றி சொல்கின்றார், எதை பற்றி சொல்லப் போகிறார் என்பதையெல்லாம் சிந்திப்பதை நிறுத்திவிட்டு முதலில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவாக இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. தெய்வம் காப்பாற்ற வரவில்லை என்று வருத்தப்படுவதற்கு முன்பாக உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள நீ என்னவெல்லாம் செய்திருக்கிறாய் என்று ஒரு நொடியாவது சிந்தித்து பார்த்திருக்கின்றாயா? எல்லாம் தெய்வம் பார்த்து கொள்ளும் என்றால் நீ என்ன செய்வாய் என்று ஒரு நொடி உனக்கு எனக்கு பதில் சொல். என் குழந்தையே, வாழ்க்கையை நீ என்னிடத்தில் முழு பொறுப்பிலும் விட்டுவிடுவது தவறு கிடையாது. அதற்காக நீ எதுவும் செய்யாமல் இருக்க முடியுமா? உனக்கு என்னவெல்லாம் செய்ய முடியும்? அந்த முயற்சிகளை எல்லாம் நீ தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் எந்த லட்சியத்தை நோக்கிய பயணமாக உன்னுடைய பயணம் இருந்து கொண்டிருக்கின்றதோ அந்த பாதை மாறாமல் நீ அந்த பயணத்தை நல்லபடியாக மேற்கொண்டிருக்க வேண்டும்.
எந்த இடத்திலும் எந்த தடைகள் வந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் மீறி நீ மேலேறி வர வேண்டும். அப்படி நீ வரும்பொழுது இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அப்பா நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். சாயப்பா அன்பு என்று என்றென்றும் உன்னை தொடர்ந்து வரும். அதே நேரத்தில் உன்னுடைய முயற்சிகளும் உனக்கு கைமேல் பலன் கொடுக்கும். அதற்கு எப்பொழுதும் இந்த சாயப்பா உன்னோடு உடன் இருப்பான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்கின்றாயா? ஆனால் நிச்சயமாக இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிடுவதற்கு வரவில்லை என்பதனை நீ உணர்ந்து விட வேண்டும். ஒரு நல்ல விஷயம் நடந்தவுடன் சந்தோஷப்படுவதும், ஒரு கெட்ட விஷயம் நடந்தவுடன் தெய்வமே இல்லை என்று சொல்லி வருத்தப்படுவதும் தவறான காரியம் அல்லவா? தெய்வம் எப்பொழுதும் உன்னோடு உடன் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த தெய்வம் உன்னோடு இருந்து உனக்கு என்னவெல்லாம் செய்கிறது என்பதனை தெரிந்து கொள். வெற்றியை உன் கைகளில் அப்படியே அள்ளி தூக்கி கொடுக்க உன் அப்பா நான் வரவில்லை. உன் முயற்சிக்கு பலனை கொடுக்கத்தான் நான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுதுதான் இந்த குழந்தைகள் எந்த நேரத்தில் தன் முயற்சிகளை கைவிட்டு விடாமல் தன்னுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டிருப்பார்கள். எல்லாமும் எளிதாக கிடைக்கும் என்றால் இங்கே யாருக்கும் எந்த கஷ்டமும் இருக்காதல்லவா? அவர்கள் இஷ்டத்திற்கு அவர்களின் வேலைகளை செய்து கொண்டு எல்லாம் தானாக வந்து சேரும் என்று அல்லவா? இங்கு இருந்து கொண்டிருப்பவர்கள் அங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவன் எதற்காக கஷ்டப்படுகிறான், அங்கே உழைப்பவன் எதற்காக உழைக்கிறான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த சாயப்பா இன்று உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நான் என்ன தர வேண்டும் என்ற முடிவினை எடுத்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் உன் குலதெய்வத்தின் வாசலில் நின்று கொண்டு செய்வினைகளை செய்பவர்களின் எண்ணம் என்ன என்பதனையும் நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வம்தான் அவர்களின் குலதெய்வம். அப்படியானால் உனக்கு நெருக்கமானவர் என்பதை இப்பொழுது உனக்கு உறுதியாகி விட்டதல்லவா? உன் குலதெய்வ வாசலுக்கு வருகின்றார், வந்து நின்று கையெடுத்து வணங்குகின்றார். வணங்கிக் கொண்டு உனக்கு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு பிரச்சனையை பற்றி சொல்லி, இந்த பிரச்சனையினால் நீ தவித்து நிற்பதாகவும், இந்த கஷ்டத்தினால் வாழ்க்கையில் நீ உடைந்து போவதாகவும், இனி எப்பொழுதுமே இந்த விஷயத்திலிருந்து மீண்டு வர முடியாத ஒரு சிக்கலில் நீ தவித்து நிற்பதாகவும் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நீ தவித்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்திலிருந்து உனக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்றும், உன்னை இந்த பிரச்சனையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் நினைக்கின்றார்கள்.
இந்த துன்பத்திலிருந்து உன்னை வெளிவர வைக்க வேண்டும் என்று இவர்கள் யோசிப்பதனால் இந்த குலதெய்வத்தின் முன்னிலையில் அவர்கள் இந்த வேண்டுதலை வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் செய்த வினை என்னவென்று உனக்கு புரிகின்றதா? உனக்கு நல்லதைத்தான் செய்ய அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியானால் நீ யாரோடு எப்பொழுது பழகி கொண்டிருக்கின்றாயோ அவர்கள் நல்லவர்கள் என்று உன் அப்பா சொல்கின்றேன். உன்னிடத்தில் ஒருவர் பேசுகின்ற பேச்சை வைத்து அவர்களின் உன் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். அப்படி உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் நீ ஏதாவது ஒரு விஷயத்தில் தவறு செய்கிறாய் என்று அர்த்தமாகிவிடும். இன்று இருக்கின்ற மனிதர்கள் நல்லவர்களை எல்லாம் தூக்கி தூர எறிந்துவிட்டு கெட்டவர்களோடு தான் அதிகமான பழக்கத்தை வைத்துக் கொள்கின்றார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நடிப்பது சிறப்பாக செய்யும் பொழுது அதை நம்பி விடுகின்றார்கள். ஆனால் உண்மை ஒரு நாள் வெளிவரும் பொழுது அன்று நிச்சயமாக தான் செய்த தவறை அவர்கள் உணர்வார்கள். நாம் யாரை காயப்படுத்தினோமோ, யாரை வேதனைப்படுத்தினோமோ அவர்கள் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உதவியை உனக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீ நல்லபடியாக பேசிக் கொண்டிருந்தாலும் பல தருணங்களில் அவர்களின் மனதை காயப்படுத்தியிருக்கிறாய் என்பது உண்மை. நம் மீது அதிகப்படியான அன்பை ஒருவர் காட்டும் பொழுது அவர்களை காயப்படுத்துவதுதானே நம்முடைய வேலையாக இருக்கின்றது. அப்படி இருக்கும்பொழுது இவர்களும் நீ நினைப்பது போல நினைக்காமல் நீ காயப்படுத்தி விட்டாய் என்பதற்காக உன்னை மீண்டும் காயப்படுத்த வேண்டும் என்று நினைக்காமல் உனக்கு நல்லதை செய்ய வேண்டி குலதெய்வத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் செய்த வினையானது உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கப் போகின்றது. பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையாக்கி தரப்போகின்றது. அப்படி நினைத்தது போல இந்த வாழ்க்கை மாறிவிட்டது என்றால் நிச்சயமாக அதன் பிறகு உன் கோவிலுக்குள் வந்து நான் உனக்கு செய்ய வேண்டியதை செய்கிறேன் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். அப்பா சொல்வது உனக்கு புரிகின்றதா? அவர்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று குலதெய்வத்தின் வாசல் நின்று வேண்டிக் கொண்டிருக்கின்றார்களோ அந்த வேண்டுதலை குலதெய்வம் நிறைவேற்றி கொடுத்து விட்ட பிறகுதான் உள்ளே வருவேன் என்று சொல்கின்றார்கள். இப்பேற்பட்ட உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒருவரை நீ அடையாளம் காணாமல் இருப்பது தவறல்ல. இது போன்று எல்லோருக்குமே வாழ்க்கையில் சில சில பிரச்சனைகளும் சலசலப்புகளும் இருக்கத்தான் செய்கின்றது. உண்மையையும் பொய்யையும் கண்டுபிடிக்க தெரியவில்லை. போலியான மனிதர்களிடம் பழகுவதும் நல்ல மனிதர்களை ஒதுக்கி வைப்பதும் இது போன்று தான் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலிருந்து எப்படியாவது மீள வேண்டும். இந்த சூழ்நிலையிலிருந்து எப்படியாவது மீண்டு வந்து நமக்கான சந்தோஷத்தை நாம் உறுதி செய்ய வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் குழந்தை, இனி உனக்கான இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் உன்னுடைய குலதெய்வத்தை தாண்டி நடக்காது என்பதனை புரிந்து ஒருவர் மற்றொருக்காக ஒரு விஷயத்தை வேண்டிக் கொள்வது என்பது நம்மால் நம்ப முடியாத ஒரு காரியம். ஏனென்றால் அவரவர்கள் தன்னுடைய சுயநலத்தை மட்டுமே தன் கணக்கில் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், தன் வாழ்க்கை மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கு எல்லோருடைய எண்ணமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்பொழுது இவர்கள் உனக்காக வேண்டுதல் வைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாகவே இவர்கள் நல்லவர்கள்தானே, இவர்கள் நினைத்து நீ பெருமைப்பட வேண்டும் தானே. இனியாவது வாழ்க்கையில் எப்பொழுதுமே தன்னை சுற்றி வருகின்ற சில உறவுகளுக்கு மதிப்பு கொடுக்க பழகு. யாரையும் நம்ப மாட்டேன், யார் வார்த்தைகளையும் கேட்க மாட்டேன் என்று சொல்லக்கூடாது. நாம் ஒருவரை சந்தேகிப்பதில் ச தவறு கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் அவர்களுக்கு தெரியும்படி, அவர்களின் மனது காயம்படும்படியோ அதை செய்யக்கூடாது. எதிர்பார்ப்புகள் இல்லாமல் பழகி கொண்டாலே அவர்கள் எவ்வாறு நடந்து கொண்டாலுமே அது உனக்கு வேதனையை கொடுக்காதல்லவா? அப்படியானால் அந்த நேரத்தில் உனக்கு இவர்கள் துரோகம் செய்ததாக ஒரு பொழுதும் அது ஆகாது. ஏனென்றால் அதை ஏற்றுக்கொள்ள நீயே தயாராக இல்லாமல் இருக்கும் பொழுது அவர்கள் எதை செய்த என்ன பலன் இருக்கப் போகின்றது? இப்படி நடந்தாலுமே அதை எதிர்கொள்ள என்னால் முடியும் என்று தானே என் குழந்தை நீ நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்பொழுது இனி உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள், உன்னை சுற்றி நடக்கப் போகின்ற உண்மைகள், இவை எல்லாவற்றையும் கண்டு இந்த சாயப்பா சொன்னது போல நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உனக்காகவும் இருக்கிறார்கள், உனக்காகவும் உன்னுடைய நன்மைகளையும் நினைத்து ஒரு சிலர் உன்னோடு இருக்கிறார்கள் என்பதனை நான் தெளிவாக சொல்கின்றேன். அப்பா இத்தனைக்கும் சொல்லிவிட்டாய், அவர் யார் என்று சொல்லிவிட்டாயானால் நான் சந்தோஷப்படுவேன் அல்லவா என்று நினைக்கலாம். என் குழந்தையே, உன் மீது உண்மையான அன்பு கொண்ட உறவு, உனக்காக நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற உறவு, சற்றென்று எந்த ஒரு விஷயத்தையும் மனதிற்குள் மறைக்க தெரியாமல் வெளிப்படையாக பேசிவிடுகின்ற ஒரு உறவு, கோபத்தை கட்டுப்படுத்த தெரியாமல் அதை உன் மீது தான் காட்டி விடுகின்ற ஒரு உறவு, உனக்கு நல்லது நடக்க எப்பொழுதுமே தெய்வத்தை வேண்டிக் கொண்டிருக்கின்ற ஒரு உறவு, வெளிப்படையாக உன்னிடத்தில் தன் அன்பை காட்ட தெரியாது, ஆனால் மனதிற்குள் அத்தனை அன்பையும் அடக்கி வைத்திருக்கின்ற ஒரு உறவு, இப்பேற்பட்ட ஒரு உறவு நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு உன் சாயப்பா கை காட்டுகின்ற இவர் உன் அருகில் இருக்கின்ற உன்னுடைய தாயாகவும் தந்தையாகவோ அல்லது உன்னுடைய உடன் பிறந்த உறவாகவோ உன்னுடைய வாழ்க்கை துணையாகவோ இருக்கலாம். நீ யார் உன்னோடு உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் பங்கெடுத்து கொண்டு எப்பொழுதும் உனக்கு ஆதரவாக தோள் கொடுத்து நிற்கிறார்கள் என்பதனை இப்பொழுதாவது கண்டுபிடி. இல்லை இப்படித்தான் இருப்பேன், யார் என்ன செய்தால் நமக்கென்ன என்று சொல்லிக் கொண்டிருந்தாயானால் உனக்கு நல்லது நடப்பது உனக்கே தெரியாமல் போய்விடும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.